கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளரும் கொங்கு கலைக்குழு தலைவர் வடக்கே KC Balu மற்றும் அக்கட்சியின் மாநில துணைச் செயலாளர் நித்யானந்தம் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நித்யானந்தம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் கடந்த ஆண்டு 16,000 பெண்கள் பங்கேற்று வள்ளிக்கும்மி நடனமாடி உலக சாதனை படைத்த நிலையில் அவர்களுக்கு கோவை கொடிசியா மைதானத்தில் பாராட்டு விழா ஏப்ரல் 6ஆம் தேதி மாலை நடைபெறும் பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று சான்றிதழ்களை வழங்கவுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் 10,000 பெண்கள் பங்கேற்று வள்ளிக்கும்மி நடனமாட இருக்கிறார்கள். தமிழக அரசு பாரம்பரிய கலைகளுக்கும் கிராமிய கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டுதோறும் விழா எடுத்து வருகிறார்கள். அதில் வள்ளிக்கும்மியும் இடம்பெற்றிருக்கிறது என்பது அனைவருக்கும் பெருமை தரத்தக்கது. கொங்குநாடு கலைக்குழு என்ற ஒன்று துவங்கி அதன் தலைவராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் KKC Balu தலைவராக இருந்து வருகிறார். கொங்கு கலைக்குழு சார்பில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் 25,000 பேருக்கு மேல் பார்வையாளர்களாக வரவுள்ளனர். தமிழக முதலமைச்சர் செந்தில் பாலாஜி உள்பட தமிழக அமைச்சர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்ள உள்ளனர். வள்ளி கும்மி கலை ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சொந்தமானது என்று இல்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்ற 16,000 பெண்களும் பல்வேறு சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள். கொங்குநாடு கலைக்குழு என்ற பெயரில்தான் நடத்துகிறோமே தவிர குறிப்பிட்ட சாதியோ அமைப்பையோ சார்ந்து செயல்படுத்தப்படவில்லை என்று கூறினர்.
ஊடக நண்பர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் நோக்கம், வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி கோவை கொடிசியா மைதானத்தில் சென்ற ஆண்டு, அதாவது பிப்ரவரி 2024 பெருந்துறையில் நடந்த கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் 16,000 பெண்கள் கலந்து கொண்டு வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை நடத்தி கின்னஸ் சாதனை படைத்தமைக்காக அந்த 16,000 பெண்களுக்கு சான்றிதழும் பாராட்டும் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவானது முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கொடிசியா வளாகத்தில் வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் நடைபெற உள்ளது. அந்த விழாவில் கின்னஸ் சாதனையில் கலந்து கொண்ட பெண்களும் ஆசிரியர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த நிகழ்ச்சியில் 10,000 பெண்கள் வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை முதல்வர் அவர்கள் முன்னிலையில் நடத்த உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி அதாவது இந்த கின்னஸ் சாதனையானது கொங்கு மண்டலத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இதற்கு முன்பாக அசாம் மாநிலத்தில் சுமார் 11,250 248 பெண்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதுதான் கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றிருந்தது. அதையும் தாண்டி இன்று நம்முடைய வள்ளிக்கும்மி கின்னஸ் சாதனையானது இந்தியாவிலேயே அதிக அளவில் ஒரே நேரத்தில் பெண்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடத்தியது முதல் முறையாக நடத்தி அது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இது நமக்கெல்லாம் ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். அதனால் இதை முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்து பாராட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பொதுச் செயலாளர் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தமிழக அரசு கிராமிய கலைகளுக்கும் பாரம்பரிய கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டுதோறும் விழா எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அந்த விழாவிலும் வள்ளிக்கும்மியானது இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் நம் அனைவருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கின்னஸ் சாதனை விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த கின்னஸ் சாதனைக்கு பின்பு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த வள்ளிக்கும்மியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக பெண்களின் உடல் நலமும் மன வளமும் பாதுகாக்கப்படுகின்றது. இது ஒரு மாபெரும் புரட்சியாக கிராமப்புறத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிராமப்புறம் மட்டுமல்ல, இன்று நகர்ப்பகுதிகளிலும் உதாரணமாக கோவை மாநகரிலும் கூட இந்த வள்ளிக்கும்மிக்கு அதிகமான பெண்கள் வரவேற்பு கொடுத்து அதை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக அவர்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படுகின்றது, மனவளம் பாதுகாக்கப்படுகின்றது. இது ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த வள்ளிக்கும்மியை, அந்த பாரம்பரிய கலைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொங்குநாடு கலைக்குழு என்று ஒன்றை துவங்கி இன்று அதன் தலைவராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் திரு KKC Balu அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஏற்பாட்டை ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை எங்களுடைய இந்த பகுதியின் மாவட்ட செயலாளர்களும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு பிரேம் அவர்களும் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் சுமார் 25,000 பேருக்கு மேல் பார்வையாளர்கள் மட்டும் வர இருக்கின்றார்கள். இது வெறும் ஒரு கட்சி நிகழ்ச்சியாக அல்லாமல் பொதுமக்களும் காணக்கூடிய நிகழ்ச்சியாக இன்று வரவேற்பு பெற்றிருக்கின்றது. அதனால் அதற்கு அனைவரையும் வரவேற்க வேண்டும், இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று செய்தியாளர்களை சந்தித்து இந்த விவரத்தை கூற வேண்டும் என்று பொதுச்செயலாளர் கூறியமைக்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது.
இதுல முதலமைச்சர் மட்டும் இருக்காரா, இல்ல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே வராங்களா?
இதில் வந்து முதல்வர் கலந்துக்கிறாங்க. நம்முடைய பொறுப்பு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள். மேலும் எந்தெந்த அமைச்சர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் அவர்களும் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் முடிவு செய்து அதற்கான வேலைகளை துவங்க இருக்கின்றார்கள். இது ஒரு ஆரம்பகட்ட நிகழ்ச்சி, ஆரம்பகட்ட நிலையாக இருப்பதால் இப்போதைக்கு வந்து தேதி ஃபைனலைஸ் ஆயிருச்சு. 10,000 பெண்கள் இந்த அரங்கேற்ற விழாவில் கலந்து கொள்கின்றார்கள், முதல்வர் வருகின்றார் என்பது வரை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய சந்திப்புகளில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கிறது இறுதி முடிவு தெரியும். அப்போ கண்டிப்பாக தெரிவிக்கிறோம் நாம்.
இல்ல, இதுல முதலமைச்சர், அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படின்னு இல்லாம, ஏன்னா இது வந்து கொங்கு நாடு கலைக்குழு அப்படின்ற ஒரு இதை உருவாக்கி எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கறதா இருக்கீங்களா? இல்ல எல்லா அமைப்பை சேர்ந்தவர்களும் வராங்களா?
கண்டிப்பாக வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் கண்டிப்பாக அழைப்பு கொடுப்பாங்க.
ஓகே. இதுல வள்ளிக்கும்மி மட்டும்தான் இடம்பெறுதா, இல்ல மற்ற கிராமிய கலைகள் எல்லாமே கொண்டு வரதா இருக்கீங்களா?
இல்லை, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து வள்ளிக்கும்மி மட்டும்தாங்க அரங்கேற்றது. ஏன்னா இப்போ அதுக்கே உங்களுக்கு 2.5 மணி நேரம் ஆயிரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாராட்டு விழா நடக்க வேணும். அதனால் வந்து வள்ளிக்கும்மி மட்டும்தான் இதில் பண்ண போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற கலைகளை எல்லாம் மேலும் ஊக்குவித்து அதற்கான இந்த மாதிரி ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கலைக்குழு தனியாக துவங்கப்பட்டு கட்சியின் ஒரு அங்கமாக மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்கின்றார்கள். அதுதான் ஒரு முக்கியமான இது. என்னென்னா, ஒரு இந்த கலை நம்ம உலக சாதனைக்கு பின்பாக பார்த்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் காண்கின்றோம். இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது என்று சொல்லலாம். அதனால் வரும் காலங்களில் இது போன்ற பல கலைகளை இதில் உள்ளடக்கி நாம் செய்ய இருக்கின்றோம்.
ஏன்னா இது நம்ம கடந்த ஆண்டு இந்த சாதனை நிகழ்த்தும் பொழுது இது வந்து ஒரு சாதிய ஒரு கலையா கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருந்தது.
இப்போ அப்படி அல்ல, நீங்கள் கலந்து கொள்கிற அன்னைக்கு வந்து பார்த்தா கூட தெரியும். அனைத்து கடந்த ஆண்டு அப்படி இல்லை, இப்போ அது வந்து ஒரு பேச்சு மட்டும்தான், எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
கடந்த ஆண்டு அப்படி இல்லை. கடந்த ஆண்டு அப்படி இல்லை. எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
உதாரணமாக இங்கே பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயம் அதில் கலந்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. இதில் மேலும் வந்து நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும், அதாவது இந்த கொங்கு மண்டலத்தின் கலாச்சாரம் பண்பாடு, இது ஒரு தனிப்பட்ட நம்ம கொங்கு மண்டலம் என்பது தனிப்பட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்ததல்ல. இந்த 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 கலையின் மூலமாக அந்த கலாச்சாரம் பண்பாடும் பாதுகாக்கப்படுது. இளம் பெண்கள் இதில் வந்து ஆடும் பொழுது அவர்களெல்லாம் வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டிற்கு, ஒரு ஒழுக்கத்திற்கு வருவதை நாம் காண்கின்றோம். பெற்றோர் சொல்லை கேட்கின்றார்கள், படிக்கிறது கூட நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் பெண்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது, வீட்டுக்குள்ளேயே முதல்ல வந்து ஒரு ஒரு சங்கடம், ஒரு சந்தோஷமின்மை இருந்தது. இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே சந்தோஷம், வீடு வீட்டுக்கு சந்தோஷம், ஊர் ஊருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் மாபெரும் ஒரு ஒரு மாற்றத்தை இன்னைக்கு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம்.